வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மத்தியானம் நூற்றி எழுபது பேருக்கு நம்ம மத்தியான சாப்பாடு கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இந்த தாத்தாக்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் வெளியில் கொடுக்கலான்னு. இன்றைக்கி கிருஷ்ணா அம்மாவோட ஆத்மா சாந்திக்காக கனடாலேருந்து கஷ்மிகா, சரணி, மனோ அம்மா நூற்றி எழுபது பேருக்கு மத்தியான சாப்பாடு கொடுக்குறாங்க. கிருஷ்ணா அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும். இவங்க எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே குழந்தைங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு சூழ்நிலையிலாக வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இங்கே மட்டுமே தொண்ணூற்றி ஆறு பேர் இருக்கிறாங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே மட்டுமே. ரெண்டு ரெண்டு சாப்பாடு கொடுத்துருவோம், நைட்டுக்கும் வச்சுப்பாங்க. எங்கள் பக்கத்தில் ஹோட்டல் இல்லை, சந்தை மட்டும்தான் இருக்குது. சில தாத்தாக்கள் மூட்டை தூக்குறாங்க, சில தாத்தாக்கள் ரொம்ப வயசான தாத்தாக்கள் தர்மம் எடுக்கிறாங்க.
தம்பி தொட்டா விடு, க பரவலியில் சுற்றிக்கிட்டுன்னு வம்பு. தொட்டா விட்டுரு.
கிருஷ்ணா அம்மா அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்.
ஏன்னா பரவலியில் போடுறியா சுற்றி
பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு பெட்ஷீட் வந்து சேரல, பெட்ஷீட் தேவைப்படுது. கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க.
தெரியும், அவங்க எனக்கு தெரியும்.
வாங்கிக்கோங்க ஐயா சாப்பாடு.
தெரியும்.
சாயங்காலம் ஆறு மணிக்கிட்ட வந்து பார்த்தோம்னா இதே இடத்துல வரிசையாக தூங்குவாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அந்த இடத்துல வச்சுட்டோம்னா அவங்க எழுந்திரிச்சுமே சாப்பிட்ருவாங்க.
நீ எங்கே தம்பி?
இவங்க எல்லாமே கோயிலில், சங்கமேஸ்வரர் கோயிலில் அவங்க எல்லாமே தர்மம் எடுத்துருக்கிற எடுத்துக்கிறாங்க. நிறைய வீடியோஸில் பார்ப்பீங்க நீங்கள். நிறைய தாத்தாக்கள் தர்மம் எடுக்க போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு சேர்த்து நம்ம சாப்பாடு வச்சுட்டு போயிடலாம். வச்சுட்டு போயிட்டோம்னா அவங்க வந்ததுமே எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. இவங்க எல்லாமே சங்கமேஸ்வரர் கோயிலில் தர்மம் எடுக்கிறவங்க தான். நம்ம இந்த இடத்துல வச்சுட்டு போயிடுவோம், வந்ததுமே எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. அதில் முப்பத்தி நாலு சாப்பாடு இருக்குது. நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்கள் சொந்தக்காரங்க மூணு பேர் கால் பண்ணாங்க. இருக்கிற அட்ரஸ் சொல்லியிருக்கிறோம், வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், நீ கொடுக்குற மாதிரி நம்ம சாப்பிடணும்.
நம்ம செருப்பெல்லாம் தைக்கிறான்னா இவங்க குடும்பம் எல்லாம் வெளியூரில் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருக்கிறாங்க. எப்போவுமே ரெண்டு சாப்பாடு கொடுத்துருவோம், நைட்டுக்கு வச்சுப்பாங்க. சாப்பாடு மட்டும் நம்ம எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க மறு வேலைக்கு வச்சுப்பாங்க, யாருமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க எல்லாமே சங்கமேஸ்வர் கோவிலில் உள்ளவங்க தான்.
இவங்க எல்லாருமே ரோட் சைடு தான் தங்கியிருக்கிறாங்க. மெயின் ரோட்டில் எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. இன்றைக்கி நூற்றி எழுபது பேருக்கு சாப்பாடு கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். மனோ அம்மா ரொம்ப நன்றி. கஷ்மிகா குட்டி, சரணி குட்டி, நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். பல உதவிகள் பண்ணிட்டு வரீங்க. ஒவ்வொரு மாதமும் உதவி பண்ணிட்டு வராங்க. அது ஒவ்வொருத்தவங்களுக்காக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறது பாதுகாப்பே இல்லை. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் இவங்க படுத்திருக்க இடத்துலையே கார் வந்து ஏறிடுச்சு. அதில் நாலு பேருக்கு காலே துண்டாக போயிடுச்சு. வேறு வழி இல்லை. வேறு எங்கேயும் போலீஸார் தங்க விட மாட்டாங்க. கஷ்டம்தான். இவங்களோட லைஃப் என்னைக்காவது ஒரு நாள் மாறும், அந்த நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்ததுல உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கிருஷ்ணம்மா ஆத்மா சாந்தி. இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணம்மா ஆத்மா சாந்தி அடையணும். இந்த தாத்தாக்கள்லாம் அந்த பார்க் வெளியில தான் தங்கியிருக்கிறாங்க. வீடெல்லாம் எதுவும் இல்லை. சில தாத்தாக்கள் வந்து டிச்சு க்ளீன் பண்ண, அப்புறம் இந்த சாக்கடையெல்லாம் அள்ளி போட அந்த வேலைக்கு போயிட்டு இதே இடத்துல தங்கிக்கிறாங்க. பகல் ஃபுல்லாக பார்க்குள்ளே இருப்பாங்க. அஞ்சரைக்கு பார்க் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் வெளியே தான் தூங்குவாங்களே. ரொம்ப முடியாத தாத்தாக்கள் தர்மம் தான் எடுக்கிறாங்க. அதை பார்க்கும்போதே கஷ்டமாக இருக்கும். தெரியும் ஈரோட்டுக்குள்ளே எவ்வளோ வெயில்னு உங்களுக்கு. இந்த தாத்தாலாம் பாவம், வெயிலில் அப்படியே பகல் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருப்பார். நம்ம ரெகுலராக பார்க்குற அண்ணன் தான் லாரி டிரைவர். நல்லா சம்பாரிச்சிருக்கிறாரு அண்ணா. ஆக்சிடெண்ட்டில் கால் போயிடுச்சு, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்களாம். இந்த அண்ணாவுக்கு எப்போயுமே ரெண்டு சாப்பாடு கொடுத்துப்போம், நைட்டு வச்சுப்பாங்க. அஞ்சு மணி வரைக்கும் பார்க்குள்ளே இருப்பாங்க. அஞ்சு மணிக்கு மேலே பார்க் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, வெளியில் வந்துடுவாங்க. எல்லாமே ஈவினிங் ஆறு மணி ஆனால் அந்த பார்க் வெளியில தான் வரிசையாக தூங்கியிருப்பாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கொடுத்துட்ருக்கோம். மெயின் வருது அந்த தவழ்ந்து போகிறாரு பாருங்க, அந்த தாத்தாவுக்காக தான். ரொம்ப ரோட்டில் தவழ்ந்து போவார், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்க்கும்போது. அவருக்கு எப்போதுமே ரெண்டு சாப்பாடு கொடுத்துருவோம், நைட்டும் வச்சுப்பாங்க.
இங்கே நடக்க முடியாத தாத்தாக்கள் நாலு பேர் இருக்கிறாங்க. மெயின் அவங்களுக்காக தான் வர்றது. அவங்களால எழுந்திருச்சு எங்கேயும் போக முடியாது. இன்னைக்கு நூற்றி எழுபது பேருக்கு சாப்பாடு கொடுத்தால ரொம்ப சந்தோஷமா. இவங்கெல்லாம் இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. கிருஷ்ணா அம்மா அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கொடுத்துட்ருக்கோம். இந்த தாத்தாக்கள் இங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், குப்பையில் எப்படி தங்கியிருக்காங்கன்னு. அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு மூணு பசங்க, ஒரு பொண்ணு. இந்த தாத்தாவுக்கும் வந்து மூணு பசங்க. தயவுசெய்து பெற்றவங்களை கைவிடாதீங்க. இங்கே எப்படி தூங்குறாங்கன்னு பாருங்க. இந்த குப்பையில் எப்படி தூங்குறாங்கன்னு பாருங்க. அந்த அம்மாலாம் ரொம்ப கஷ்டம். அவங்களோ பாதுகாப்பே இல்லை அந்த அம்மா இங்கே தூங்குறதெல்லாம். ரெகுலராக பார்க்குற தாத்தா தான். கிருஷ்ணம்மா ஆகஸ்ட் மூணாம் தேதி அவங்களோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக கனடாலேருந்து மனோ அம்மா, கஷ்மிகா, சரணி இவங்க மூணு பேரும் சேர்ந்து நூற்றி எழுபது பேருக்கு சாப்பாடு கொடுக்காங்க. கஷ்மிகா குட்டி சரணியும் மாதம் மாதம் உதவி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட உதவியை ஒவ்வொரு பேருக்காக நம்ம சேர்த்துட்ருக்குறோம். இனிமேல் தொடர்ந்து அவங்களோட சார்பாக நம்ம சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். கஷ்மிகா, சரணி இங்கே எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். மனோ அம்மா ரொம்ப நன்றி, இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்ததுல. கிருஷ்ணா அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்க குடும்பம் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். இத்தனை பேர் சாப்பிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்ததுல ரொம்ப ஹாப்பி. தைக்கிறான்னா நம்ம ரெகுலராக பார்க்குற பாட்டி தான். இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்கும். பாட்டிக்கு எப்போவுமே ரெண்டு ரெண்டு சாப்பாடு கொடுத்துருவோம். வெயிலில் தர்மம் எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. கஷ்டமாக இருக்கும் பார்க்கும்போது. பாட்டிக்கு எதாவது வாங்கி கொடுப்போம். பாட்டி டீ வேணுமா காஃபியா?
எது கொடுத்தாலும் காஃபினா காசு வச்சு டீயே போதுமா?
உங்களுக்கு எது பிடிக்கும்?
காசு வச்சு வேண்டாம், கம்மியாக தான் வேணும்.
பாவம், காஃபி வாங்கி கொடுத்துருவோம் பாட்டிக்கு. காஃபி வாங்கி கொடுத்தாச்சு. சரி பாட்டி கிளம்புறேன்.
சரிங்கம்மா.
நம்ம ரெகுலராக பார்க்குற பாட்டி தான் தர்மம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம சுபரா பாய் பாயம்மா தர்மம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்களை கரெக்டாக பார்த்துட்டாங்க. மாத்திரை சாப்பிட்றீங்களா? சரி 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 சரி. எங்கே பார்த்தாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருது.
கரெக்டாக நான் பிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி சரி சரி. மசூதி முன்னால் தர்மம் எடுத்துகிட்டு இருக்காங்க கிருஷ்ணம்மா ஆத்மா சாந்திக்காக. கனடாலேருந்து கஷ்மிகா சரணி மனோ அம்மா நூற்றி எழுபது பேருக்கு மத்தியான சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பம் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். ரெண்டு சாப்பாடு கேட்டால் கொடுத்துருவோம், நைட்டுக்கும் வச்சுப்பாங்க இவங்கெல்லாம். இந்த தாத்தாலாம் இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் தங்கியிருக்கிறாங்க. சாப்பாடு கொடுத்தா மனோ அம்மா கஷ்மிகா சரணிக்கு ரொம்ப நன்றி. உங்களால் தான் இன்றைக்கி நூற்றி எழுபது பேர் சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷம் இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்ததில்ல. பகல் ஃபுல்லாக அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஆறு மணிக்கு மேலே அந்த பஸ் ஸ்டாண்டில் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க.